காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவலபிளாக இருக்குது பம்பர் அவலபிளாக இருக்குது பெட் அவலபிளாக இருக்குங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க கிளச் டோல் கிளச்சுங்க வண்டி நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே